ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். தமிழில் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சகோதரி. வாங்க அண்ணா, வணக்கம் வணக்கம் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ணா, உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கும். முதல் லைக் போட்டுள்ளேன் சகோதரி. மிக்க மகிழ்ச்சி அண்ணா, மிக்க மகிழ்ச்சி. அக்கா நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா நலமா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஏன் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் அக்கா, மிக்க மகிழ்ச்சி. நம்ம லைவ் பார்க்கும் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாங்க வணக்கம் அண்ணா. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ கடை எப்படி போகிறது சகோதரி? ஏதோ போயிட்டுருக்குண்ணா. அந் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் போயிடும்.
இப்போ அப்புறம் ஒரு வாரம் டீ கடை மூடி இருந்தது, கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டுருக்கு. ஆமாம், முத்து ப்ரோ எங்கே போயிருக்காரு சகோதரி? வீட்டுக்கு போயிருக்காரு அண்ணா, வருவார். சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டாச்சு சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் ஃபேமிலியில் அனைவரும் நலமா? அண்ணா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் ஃபேமிலியில் அனைவரும் நலமா? வாங்க, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த இந்த வருஷமாவது அனைவருக்கும் நல்ல ஒரு வருஷமாக அமையட்டும்னு கடவுளை நான் வேண்டிகிட்டே இருக்கேன். எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? நேற்று லைவ் வந்தீங்க அக்கா, நான் வந்தேன், ஆயிடுச்சு. அப்படியா? எங்க சிஸ்டர் டைமே இல்லை லைவுக்கு. சரி, அப்புறம் யாராவது கஸ்டமர் வந்தாங்க அப்படின்னா லைவ் கட் பண்ணுறதா இருக்குது. மேனகா சகோதரி நேரலை வருகை தந்த அத்தனை உறவுகளுக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை, மனமார்ந்த நன்றி, மனமார்ந்த வாழ்த்தையும் மனமார்ந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பு உறவுகளே, சகோதர சகோதரிகளே. சூப்பர் சூப்பர் அண்ணா, சூப்பர் சகோதர சகோதரிகள், சூப்பர் அண்ணா, சூப்பர். கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? சொல்லவே இல்லை. உங்களுடைய ஷார்ட்ஸு லைவ்லாம் எனக்கு வரல அண்ணா. நானே போய் சேனலில் போய் பார்த்தா தான். அப்போ தான் என்ன செய்யணும்னா, என்னுடைய ஷார்ட்ஸில் வந்து ஏதோ ஒரு டைமாவது கமெண்ட் பண்ணாதான் வரும். கவலை வேண்டாம் அக்கா, எல்லாம் இந்த ஆண்டு சரியாகிவிடும். மிக்க மகிழ்ச்சி சிஸ்டர். ஹாய் அக்கா, வாங்க வாங்க. சசிகவின் தம்பி வாங்க, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் தம்பி உங்களுக்கும். சாப்பிட்டீங்களா? உங்கள் ஃபேமிலியில் அனைவரும் நலமா? எங்கே சென்னையில் தான் இருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த ஆண்டு கண்டிப்பாக எல்லாம் நல்லதாக நடக்கும். கண்டிப்பாக கண்டிப்பாக சிஸ்டர், அப்படிதான் இருக்கேன். நான் மலைக்கு சென்று போய் வந்து விட்டேன் சகோதரி. அப்படியா அண்ணா? மிக்க மகிழ்ச்சி. நல்லபடியாக கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? அதுவே ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நான் சாப்பிட்டேன் அக்கா, நல்லா இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சென்னையில் தான் அக்கா இருக்கேன். ஓகே ஓகே சசி, பரவாயில்ல. அக்காவுடைய லைவ் மறக்காமல் எப்போ போட்டாலும் வந்து சப்போர்ட் பண்ணுறீங்க. மிக்க மகிழ்ச்சி சசி தம்பி. அப்புறம் அண்ணா கோயிலுக்கு போயிட்டு அல்வா, வாழைக்காய் சிப்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தீங்களா? எங்களுக்கெல்லாம் பிரசாதம் இல்லையா?
இந்த ஆண்டு உங்கள் வேண்டுதல் எல்லாம் நிறைவேறும் அக்கா. கண்டிப்பாக கண்டிப்பாக சிஸ்டர். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. இந்த வருஷமாவது நல்லபடியாக கடவுளை ஒரு நல்ல வழி காமிச்சாருன்னா பரவாயில்லை சிஸ்டர். நீங்கள் சொல்கிற மாதிரி மொட்டை அடிச்சிருந்தீங்க, முடியெல்லாம் வளர்ந்துருச்சா சிஸ்டர்? தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் போயிட்டு என்ன ஒன்றுன்னா எல்லாருக்குமே நான் சொல்லிக்கிறேன், நம்ம லைவ் பார்க்குறவங்க எல்லாருமே வந்து ஒரு சின்ன குழந்த இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, உடம்புல வந்து இந்த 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 கண் வெள்ளையாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து ப்ளட்டு போகலை அப்படின்னா கண்டிப்பாக போய் ப்ளட்டு செக்கப் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல ப்ளட்டு கலரில் நரம்பு இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து ப்ளட்டு கம்மியாக இருக்குன்னு அர்த்தம். என் பையனுக்கு அப்படி தான் நான் பார்க்காம இருந்துட்டேன். வாங்க பிரதர், வணக்கம். காலை வணக்கம். காலை வணக்கம்மா? அப்போ மதிய வணக்கம் தானே பிரதர். அக்கா நீங்கள் எங்களுக்கு பிரசாதம் தரணும். கண்டிப்பாக சிஸ்டர், திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தரேன். நான் நான்காவது லைக் போட்டிருக்கீங்களா? மிக்க மகிழ்ச்சி. மகிழ் அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம். இரவு ஏழு மணிக்கு லைவ் சிஸ்டர். கண்டிப்பாக பிரதர் உங்கள் லைவுக்கு வரேன். நீங்களும் சிஸ்டர் தான் உட்காந்து லைவ் போடுவீங்க. நான் வந்திருக்கேன் உங்கள் லைவுக்கு. Happy new year sister. மிக்க மகிழ்ச்சி பிரதர். ஹாப்பி நியூ இயர் உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலிக்கு அனைவருக்கும். வணக்கம் என் ஜி ஜி கே டிரைவர் சகோதரர், எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன செய்கிறீங்க அப்படின்னு நம்ம அண்ணா கேட்டிருக்காங்க. ஓ என் ஜிகே பிரதர் அவரும் சேனல் தான், உங்களுக்கு தெரியுமா அண்ணா? நம்ம என் ஜிகே பிரதரும் அவரும் சேனல் தான், நம்ம தனசக்தி அண்ணனும் சேனல் தான்.
கோபால் அண்ணா மாலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. நம்ம என் என்ஜிகே பிரதர் சாப்பிட்டீங்களா அண்ணான்னு கேட்டிருக்காங்க. அனைத்து உறவுகளுக்கும் சிஸ்டர் சப்போர்ட் பண்ண கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மிக்க மகிழ்ச்சி பிரதர், மிக்க மகிழ்ச்சி சொல்லியிருக்காங்க நம் என்ஜிகே அன் பிரதர். உங்கள் பேர் தெரியல, அதனால தான் உங்கள் பொண்ணுவே சொல்லிட்டேன். மிக்க மகிழ்ச்சி. ஹார்ட்டெல்லாம் எடுத்து விட்ருக்கீங்க. வாங்க உறவுகளே, நாலு பேர் பார்க்குறீங்க. அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். வாருங்கள், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். பார்க்கும் உறவுகள் கமெண்ட் பண்ணுங்க. பொத்தி வச்ச ஆசையெல்லாம் பத்திரமாயிருக்குதையா, மறுபடியும் பிறந்து வந்து.
வாங்க வணக்கம், ஹாய், நலமா சாப்பிட்டாச்சா? வாங்க பிரதர் வணக்கம். நம்ம சேனல் புதுசாக வரீங்கன்னு நினைக்கிறேன். அஞ்சாவது லைக் போட்டாச்சு, மிக்க மகிழ்ச்சி. என்ன ஊர்லேருந்து கமெண்ட் பண்ணுறீங்க, யார் பண்ணுறீங்க? வாங்க வணக்கம். நம்ம சேனல் புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா பேசுவோம், நல்லதை மட்டும் பேசுவோம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். Welcome இல்லை, வாருங்கள் வாருங்கள், அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். வாருங்கள், நல்லா பேசுவோம், நல்லது மட்டும் பேசுவோம். யார் பார்க்கிறீர்கள்? இரண்டு பேர் பார்க்கிறீர்கள். கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பேசுவோம், நல்லது மட்டும் பேசுவோம். வாருங்கள், welcome live.
கமெண்டே வரல ஃப்ரெண்ட்ஸ். யாராவது கமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் காமிக்கவில்லை.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஆறாவது லைக் போட்டிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி. அக்கா வணக்கம். வணக்கம் வணக்கம் பிரதர், வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? புத்தாண்டு வாழ்த்துக்கள், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். அக்கா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? நம்ம சேனல் புதுசாக வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நலம் மிக்க நலம் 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 அறிய ஆவல். Super super. நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓகே, மிக்க மகிழ்ச்சி பிரதர். லைக் போட்டிருக்கீங்க, நீங்கள் தான் போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. நம்மளுடைய தம்பி லைக் போட்டிருக்கீங்க. ஹாய் என்று சொல்லியுள்ளார். வாங்க வணக்கம். Hi hi. நமக்கு இங்கிலீஷ் தெரியாது, தமிழில் கமெண்ட் பண்ணுங்க. No English, only Tamil. Welcome my live. வாருங்கள் வாருங்கள், வணக்கம். எந்த ஊர் சகோதரி? வாங்க வாங்க பிரதர், வணக்கம். நான் வந்து கள்ளக்குறிச்சி. நீங்கள் என்ன ஊர்? நம்ம சேனல் பார்க்குற புதுசாக நம்ம சேனலுக்கு வர ஃப்ரெண்ட்ஸுங்க அனைவரும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Hi aunty, hi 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 தம்பி, ஹாய்.
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும் லைக் பண்ணுங்க. லைக் பண்ணாமையே பார்க்குறீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் சூப்பர் சொன்னோன்னே லைக் போட்டிருக்கீங்க. யார் போட்டீங்கன்னு தெரியல. யார் போட்டிருந்தாலும் அவங்களுக்கு, போட்டவங்களுக்கும் போடாதவங்களுக்கும் மிக்க மகிழ்ச்சி. ரொம்ப நன்றி. Welcome welcome welcome. இந்த ஆண்டாவது நல்ல ஆண்டாக அமையணும். நல்லபடியாக இந்த வருஷமாவது வந்து எல்லாருமே நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக இருக்கணும், நல்லா இருக்கணும்னு சொல்லி கடவுளை நான் வேண்டிக்கிறேன்.
வாருங்கள் வாருங்கள். வணக்கம் வணக்கம் வணக்கம். எல்லாரும் வரீங்க, கட கட கடன்னு கமெண்ட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கீங்க. சூப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வந்து நம்ம சேனலுக்கு அனைவரும் சப்போர்ட் பண்ணதுக்கு மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் லைவில் சந்திப்போம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். Okay, bye.